போகிறேன்னா இங்கே சவுண்டை குறைச்சி விடுவோம். ரொம்ப சவுண்டு கேட்டால் உங்களுக்கு தெரியாது, வாய்ஸ் சவுண்டு கேட்காது. சரி வாழ சிவா, மேட்சை போடுவோம். பிஆர் போடுமா? இன்னும் மாஃபியா இருக்கான், ரோலக்ஸ் இருக்காரு, இன்னொரு பண்ணுவோம். அப்போ இதை போட்டால் நான் இதை போடுவேன். என்ன ஆஃப்லைனா? பக்கு போல. சரி விடு, ஸ்டார்ட் பண்ணுமா?
ம்.
ஸ்குவாடு வேணாம், ஆட்டோ மேட்ச் ஆஃப் பண்ணிடுவோம்.
அட சும்மா இரு.
அடியா
ஓ.
இல்லை, வெயிட் பண்ணலாம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட் வேணா இருப்பான் இருப்போம். க்யூட்டாலும் வருவான்னு நினைக்கிறேன். My friend இருக்கான், வரமாட்டிக்கான். க்யூட்டாலும் நோட் பண்ணுவோம். என்ன இது கிறுக்குத்தனமாக ஓடிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க காய்ஸ். நம்மளுக்கு நெட்டு வந்து இப்போ நம்ம சேனல் பில்லு பக்கத்தில் உங்கள் பல்லு அமுத்தி விட்றாங்க, வேறு பில்லு இருக்கும், ரொம்ப மோசம் இருக்கும். அரையும் இருக்கும். ஏன்னா வண்டியில் இருப்பாரு.
தெருக்குள்ள பேரு முடிஞ்சிருவேன். வந்தாலும்
நான் போக மாட்டேனே. மையத்தை வந்து நீ அப்படி பேசக்கூடாதுடா.
இல்லை ஓடுற போகிற வச்சுட்டு வந்தேன். கண்டிப்பால மாற்றி குளோல் போட்டேன். வாங்க நண்பர்களே, ரிவன் பண்ணு ப்ரோ. எனிமையாது இவன் ஸ்குவாட் இருக்குல்ல, வேற இடத்துல இறங்கிடல. பெருக்கல்ல இவன் நருட்டோ ஈவெண்ட்ல இருக்கான். இவன் பெருக்கல்ல போயிருவான், பேக் அடிச்சிருக்கான். நாலு பேர் பாக்கிங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் மேட்ச் நம்ம மேட்ச் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது நமக்கு வராது பார்த்துருங்க. கம்யூனிட்டி லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை ரிவன் பண்ணி விட வேண்டியது அந்த இடத்துல. நீ அங்கே ரிவன் பண்ணி விட்டுருவாங்க. இவன் எங்கே இருக்கான்? அஞ்சு பேர் வைங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ இவர் பெருக்கல்ல போக மாட்டாரு. அவ்வளோதான், நம்ம தான் அடியில அடிச்சடில மறந்துட்டான். அவ்வளோதான். இப்போ இறங்கி நம்ம ஆட்டத்தை பாருங்க. நீ அங்கே இரு, நான் வரேன். அங்கே இரு வரேன். நம்ம ஆட்டம் தெரியாம அவன் விளாண்டுட்டு இருக்கானு. இருக்கான்லா? ஏன் பேக் அடிக்க? ஒருத்தன் பொணமெட்டி மேலே கிடக்கு. நான் மேலே தான் இருக்கேன், வீட்டுக்கு மேலே. நீ கீழே இல்லை, எங்க இருந்து அடிக்கான்? சரி, வீட்டுக்கு மேலே மரத்துக்கிட்ட இருக்கான். என்னோட வாசிக்கு எடுத்துட்டேனே. அப்படின்னு சொல்ல மாட்டேன், நானும் ஒரு வாசிக்கு நம்ம டீமாலோட வாசிக்கல எடுத்துட்டேன்.
ஆ மூணு கிடக்கணும்.
இல்லை இல்லை ஆக எடுத்துட்டானே. நீ எடுத்துட்ட.
நான் நான் இதில் வச்சிருக்கேன்.
துரோகம் துரோகம். வண்டி எங்க போகுது? போராட்டிக்கு நொறுக்கிறோம். நம்ம மேலே பீக்கு நம்ம ராஜ் இல்லை.
நான் கூட அந்த வாங்கிக்கிறேன். இல்லை யாரும் திருப்பி
யார்கிட்ட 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 இவ்வளோ ஆயுதம் வச்சிருக்கேன். ஏடி ஒரே நிமிஷத்துல நம்ம பீக்குன்னு சொந்தமாக காரணம் ஆயிடலாம். இவ்வளோ ஆயுதம் வச்சிருக்கேன், நான் குழுவால மட்டும் தான் காணுவேன். எனிமி
நான் அடிக்கிறேன். அந்த பக்கம் நான் அடிக்கிறேன்.
அடிச்சுக்க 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 அடிச்சுக்க.
இன்னொருத்தன் வரான், இன்னொருத்தன்
இல்லை கொஞ்சம் அடிக்குன்னு சொல்லிட்டு நான் போயிட்டான்.
டீம்மேட்டியா ரெண்டு பேரும் இருக்காங்களே.
சரி இவருக்கு இவருக்கு இல்லை, இவன் தானே உண்மையான ரிவன்காரன். சர்வனை இவனே இருக்கான். இதுன்னு கொஞ்சம் இப்போ காப்பாற்றி விட்றான். வேற லெவலில் காப்பாற்றி விட்றாரு. வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ. ஒன்பது பேர் பாக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணாங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம என்ன பண்ணுறா தெரியும். நெக்ஸ்ட் மேட்ச் கார் இருக்கு, நீ லைட்டை லூட் அடிச்சுக்க.
கார் இருக்கா? எடுத்துட்டு எடுத்துருவா. நான் லூட் அடிக்கிட்டு வா. வந்து
யாருன்னு தெரியாம நம்மகிட்ட மோதிட்டாங்க.
நான் தேடி எடுத்துட்டு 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 சீக்கிரம் எடுத்துட்டு வா.
எங்க இருக்கு காரு?
துரோகம் நிற்கிறோம். அழுத்த அழுத்தம் முடியாது.
யாருன்னு தெரியாம நம்மகிட்ட மோதிட்டாங்களா? வா வேறு ஏறு,
நீ கிறுக்கு போய் நீ இறங்கு, நீ இறங்கு, நீ தேவைன்னா நீ இறங்கிக்க.
நான் ஓட்டுறேன்.
நீ கிறுக்கு போய் நீ உனக்கு உனக்கு வேணுங்கிற இடத்துல நீ இறங்கிடுறா.
இல்லை டிரைவரை கொஞ்சமா மதிங்களே. டிரைவர்ல
இந்த வழி நடுரோட்டில் வந்து வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வேணா வீட்டுக்குள்ள போகணும்.
ஆயுதம் இல்ல இல்ல லைட்டா ரிவன் பண்ண மாட்டேன்.
இல்லை
ரிவன் பண்ணல.
சரி சாரி, ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கு. யார் எழுதி பண்ணிருக்கான்னு தெரியல. ஃப்ரீ ஃப்ரீ ஹார்ட்ல ஹார்ட்ல இருக்கு.
காட்டில் ரிவன் பண்ணா பண்ணிட்டு போட்டு அவனை அங்கே வச்சு கொள்வோம்.
சொல்லு.
புல்லட்டு டபுள் பேரல் புல்லட்டு இரநூறுவா மாற்றிட்டானோ. இல்லை அதெல்லாம் பார்க்காதல, இறங்கி அடி போனேன் நம்மளாம்.
சுத்துறாதையா. எப்படி
இல்லை எங்கே இருந்து அடிக்கான்?
பின்னால பின்னால எக்கில் கன்ஃபார்ம் பண்ணிடு. சூப்பர்.
இல்லை பின்னாடி இருந்து பொட்டான கடிச்சிட்டான். நீ மட்டத்தெல்லாம் இருக்கே,
கேஷ வாய்ப்பு இல்லைன்னா கேட்பேன்.
இறங்கடி. ஃப்ரீ ஸ்பின்னா போடு, ஃப்ரீ ரிவே பண்ணு, ஃப்ரீ ரிவே பண்ணு. எனிமே துரத்தி துரத்துல அடி போனேன். இப்போ கார் போய் பவர் வச்சிருக்கான்ல, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெடிக்கெட் மட்டும் சுற்றிட்டே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கார் எடுத்துக்க, ஃபாஸ்ட்டாக போனேன். எங்கே போறா?
சோனுக்குள்ள போயிடும்.
சோனுக்குள்ளனா ரொம்ப உசுறு எடுக்கும். சைடோடி போ, சோன் சைடோடி போ, அடி உள்ளது நான் பார்த்துக்கிறேன்.
அதே
சோன் சைடோடி போ, ஒன்றும் ஆகாது.
பண்ண பேசல கன்ஃபார்ம் சரி
பெருக்கல போக மாட்டல, எனக்கு தெரியும்ல. இப்படி சோன் இப்படி தான் சோனோட சைடோடி போ, இப்படியே போயிட்டு சுற்றி ஒரு ரவுண்ட் அடி, அவ்வளோதான். நம்ம ரிவன் ஆயிடுவோம். ரிவன் பண்ணால் இப்படி மட்டும் தான் ரிவன் பண்ணணும், இன்னும் ரிவன் பண்ண முடியாது.
சர்க்கிள் போட்டு விட்டுரு.
பெருக்கல் போக மாட்டேன் நான் சொல்கிறேன்.
அவ்வளோதான். நான் தான் வேற கார் எடுத்துகிட்டு வந்தேன், அந்த கார் எடுத்துக்கலாம். ரேஸ் மாதிரி போயிருக்கோம். ஃபோன் பக்கத்துல ஓடி போகும், ஒன்றும் ஆகாது.
என்ன அவனுக்கு வாய்ப்புண்டே முடி வாங்கல
இல்லை கெட்டாத்த போடாதடா. இது no bad words.
Tension வேற.
YouTube சேனலில் கொஞ்சமாக மதியில.
என்ன சேனலா இருக்கட்டும், நீ தான் ஒன்றும் ஆகாது போகாத மாட்டாங்க.
ஆமாம், வேணா தென்னை மரத்துக்கு மேலே ஏறி உட்காந்துக்க. இதுக்கு மேலே கார் ஏறாதுல. அவ்வளோதான், நம்ம தான். மில்லுக்கு வா, மில்லுக்கு வா.
இல்லைக்கா
நம்ம அடி தெரியாம இப்போ மோதிட்டு இருக்காங்க நிறைய பேர். இப்போ பாருங்க காய்ஸ்,
இறங்கும்போது ரெண்டு நிமிஷம் இல்லாம இறங்குது. ஒன்று
Capturing the defense airdrop.
Guys நம்ம ஆர்எஸ் கேமிங் பாட்டு போயிட்டாரு. நம்ம வண்டி எடுத்துட்டு போவோம். எவ்வளோ எப்படி அடிச்சான்? வண்டி பவர் இருக்கலையோ. சரி விடு. ரூம் மேட்சுக்குள்ள பவரை நான் வச்சுட்டு வந்துட்டேன், கேரக்டர் மாத்தாம. அதான் இந்த மேட்ச் அடிச்சு விட்றானு. இல்லைன்னா நம்ம தானே கிங்கு.
கொசு ரொம்ப அடிக்கல, அடிக்கலையா?
அடி ஆன் ஃபயர். சரி, இவருக்கு ரெண்டு பெருக்களை போட்டு விடுங்க. சீக்கிரத்தில் பெருக்கல்ல வருவார்.
இன்னும் சர்வே பண்ணி ஏக்கு
டேய் அடிங்க ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி பண்ணுறீங்களா ப்ரோ? டென்ஷன் ஆகுது ப்ரோ.
ஏன் சத்துருவோம்? ஓ அங்கே அங்கே வட்டம் வருமா பின்னால், அவனுக்கு பின்னால் பாப்பமே எங்கே வட்டம் இருக்கு.
இவன் தானே நம்மளுக்கு ரிவனே பண்ணி விட்டது. அடி ஏசாதா.
இவன் தான் மேலே போகணும்.
இல்லை கீழோடி போகலாம். ஆனால் எப்படினாலும் பாலத்துக்கு கீழோடி போய் தான் ஆகணும். ஒரு மண்டையை பதம் பார்க்க போகிறான்னு இப்போ. அவ்வளோதான். நீ பிளேயர் இல்லை, நீ பிளேயர் இல்லை, இப்போ பெருக்கில் போயிடுவேன். தென்னை தென்னை மரத்து கீழே இறங்கிட்டான் ப்ரோ. இல்லையோ? ஏ கூச்சிட்டாங்க இல்லையா? கூச்சிட்டான் பாரு. குளுவால் போட்டு நிற்கான். கீழே பெருக்கல் போட்டு போட்டா தானே சும்மா கூலி கேட்டாடுங்கிறாரு. பாட்டில் எல்லாம் இல்லையோ?
தம்பி மூணு பேர் சுற்றி சுற்றி அடிக்கணும். இல்லை வாய்ப்பே இல்லை, சொன்ன போயிடும். புதுசாடா
என்ன பெருமை நம்ம தாங்க.
சிஎஸ் போடுமா?
சிஎஸ் போடுமா அப்படின்னா பவர் மாத்தாம வந்துட்டேன், இல்லைன்னா நொறுக்கிருப்பேன். ஒன்று இதான் கேர். இந்த கேரட் இருக்குமா, அந்த கேரட் இருக்குமா? சரி, இந்த கேரட் வச்சுட்டு கிரியேட் பண்ணு. ஸ்மோத்தில் வச்சிருங்க.
Free Fire Free Fire India is set in a virtual
Young Tatsuya knows me. Get things done. I trained myself for this. Um.
First Doom.
நம்ம ஒரு பிளேயர்னா அவனுக்கு தெரியும் முடியுது. எவன்டா அவன் சுத்திட்டு இருக்கும்போது ஃபோன் அடிக்குது, ஃபோன் அடிக்குது. பெருக்கல வேற.